ஹாய் கைஸ், நான் உங்கள் எயிட். நம்ம தட்டு வண்டி அக்கா வந்து அங்கே சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அவங்க அன்றைக்கி மாதிரியே இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் சொன்னாங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, அண்ணன் குணமாகி வந்ததுக்கப்புறம் நீங்கள் கொஞ்சம் ஃப்ரீ ஆகிடுவீங்க தானே அப்படின்னு கேட்டதுக்கு, இல்லை நானும் அவர் கூட சேர்ந்து வண்டி ஓட்ட போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க.
பா பசங்களுக்கு ஸ்கூலுக்கு சாப்பாடு செஞ்சு கட்டணும், லோன் கட்டணும், தண்டல் கட்ட வேண்டியது இருக்குது. அதனால் சம்பாரணம் இல்லைனாலும் உக்காஞ்சி தானே சம்பாதிக்கணும். வரக்குள்ள தான் போக முடியும். என்ன பண்ண முடியும்? அவருக்கு கொஞ்சம் உடம்பு சரியாயிடுச்சுனாக்கா அவரும் வந்து கொஞ்சம் வண்டி ஓட்டுவார். அவர் கூட நானும் ச ஒரு வண்டி வாங்கி வச்சுட்டு ஓட்டலான்னு இருக்கேன். ரெண்டு பேரும் ஓட்டினா தான் கொஞ்சம் இதுக்கப்புறம் சரி வரும் நினைக்கிறேன். ரொம்ப க தண்டல் கட்ட லோன் கட்டலாம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அதனால தான் இப்போ நான் பார்க்குறேன். பாப்பா பெரிய பாப்பா பத்தாவது படிக்கிறாங்க, சின்ன பாப்பா ஒன்பதாவது படிக்கிறாங்க. அவங்கள இட்டுன்னு விட்டுட்டு தான் நான் வண்டிக்கு வருவேன். சாயந்தரம் போய் இட்டு வந்துடுவேன். அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் போய் தான்ப்பா பசங்களுக்கு ஏதாவது சமைச்சு கொடுப்பேன். அதுக்காவது காசு வேணும்ல, வீட்டில் உட்காந்துருந்தா சரி வராது. அதனால தான் நான் வண்டி ஓட்ட வந்தது. என்ன பண்ணுறது, லோன் கட்டணும், காசு இருந்தால் தானே கட்ட முடியும். அப்புறம் அவரு செலவுக்கு ஹாஸ்பிட்டல் செலவு இட்டு போகும். அதனால தான் சரின்ட்டு நான் வண்டி ஓட்ட வந்தேன்.
இதில் ஹைலைட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மல்லாட்டை பயிரெலாம் போட்டு பழைய இது சாப்பிட்டு இருந்தாங்க பாருங்கள், வேறு லெவலுங்க. நான் கேட்டதுக்கு நெக்ஸ்ட் டைம் எடுத்துகிட்டு வந்து தரேன் அப்படின்னு சொன்னாங்க. உங்களுக்கு வேணும்னா கமெண்ட் பாக்ஸில் கேட்டு வாங்கிக்கோங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.